வணக்கம், நான் உங்கள் dinesh. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கடைசியாக அழகர் வந்து நம்ம மதுரையிலேருந்து கிளம்புறாரு. ஸோ வரட்டா மாமேன்ற மாதிரி கிளம்பிட்டார். ஸோ அவரை நோக்கி நான் என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய் பார்க்கணும் கடைசியாக அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா கேட்குறேன். அழகர் எங்கே? அழகர் இப்போ தான் பார்ப்போம் நான் இப்போ எல்லார் இடத்துலையும். ஐயோ கரெக்டாக சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒரு ஆள் மட்டும் 4 மணிக்கே இங்கே வந்துட்டார். அதனால் இன்னும் நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் போங்க, அப்படி முடியலைன்னா அப்பன் திருப்பதியில் தான் போய் தங்குவார். ஸோ சரி பரவாயில்ல, நம்ம போயிட்டே இருப்போம், ஏதாவது ஒரு இடத்துல கூட்டம் தெரியும், அந்த இடத்துல கண்டிப்பாக இருப்பார்னு நினச்சிட்டு வண்டியை எடுத்து போய்க்கிருக்கேன். சும்மா அனல் வேகத்தில் போய்க்கிருக்கேன், குறுக்கால எவனும் வராதியடா அந்த மாதிரி ஒரு இதில் போகிறேன். இன்றைக்கி தான் லாஸ்ட் 4 நாளாக பார்க்கலன்னா சங்கடமாக இருக்குமே. ஏன்னா அப்பன் திருப்பதிக்கு அப்புறம் அவர் மலைக்கு போயிடுவார், அவ்வளோதான். இனிமேல் அதோட மதுரையோட வைப்பும் குறைஞ்சிரும், மதுரையே ஒரு மாதிரியாக சோறு ஆயிரம் மாதிரி ஆயிரும். எல்லாத்துக்குமே அந்த இது அந்த ஃபீலிங் இருக்க தான் செய்யும். என்ன பண்ணுறது, அவரோட வேலையை முடிச்சிட்டாப்புல வந்தாப்புல திரும்பி போகிறாப்புல. ஓகே, நல்லபடியாக நம்ம எவ்வளோக்கு வரவேற்சோமோ அதே மாதிரி அனுப்பி வைக்கிறதும் சந்தோஷமாக அனுப்பி வைப்போம், நம்ம சங்கடம் ஆகிக்கலாம். ஸோ ஓகேங்க. இப்போ நான் போய்க்கிருக்க ரோடு பார்த்தீங்கன்னா 3 மாடி ரோடு. போலீஸ்டே போய் கேட்போம் அந்த இடத்துல போகும்போது, அப்போ தான் நமக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும் எந்த இடத்துல வந்தாருன்னா. அவங்களுக்குன்னா வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, கண்டிப்பாக அவருக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. ஓகேங்க, இந்த பஸ்ஸுக்கார நல்லா நம்மளை உள்ளே தள்ளி விட்டான், போக விட மாட்டேங்கிறாப்புல. ஓரளவுக்கு வழி கிடச்சிருச்சு, அடித்து தட்டி போயிட்டே இருந்தால் நம்ம வேகமாக போகலாம். ஓகேங்க. ஸோ இன்னைக்கு அவர் வந்து கிளம்புறாரு அப்படின்னா இன்னைக்கு நான் வீடியோ வந்து இன்றைக்கி தான் போஸ்ட் பண்ணுறேன். அதனால் வந்து அவர் இது ஃபுல்லாமே நேற்று நடந்தது தான், அதை உங்களுக்கு வீடியோவாக வர்றது ஃபுல்லாக வந்து இன்றைக்கி தான் வருது. ஓகேங்களா.
ஓகேங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் பாலத்தோட லாஸ்ட் என்ட்ரன்ஸ் முடிகிற இடம் இந்த இடம். கரெக்டாக நம்ம ஐயர் பங்களா போயிட்டு அங்கே நம்ம கேட்டுட்டு எங்கே இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அங்கேருந்து நம்ம ஒரே போக்காக சித்தன் போக்கு சிவன் போக்கானாட்ட ஒரே போக்கா போய் பார்த்துட்டு லாஸ்ட்டாக நல்லபடியாக போயிட்டு வாப்பா அப்படின்னு கத்தி சொல்லிடுவோங்க. ஓகே, ஸோ நல்ல ஒரு வைப்போடு தான் போய்க்கிறீங்க. கடைசியாக பார்க்க போகிறோம், அந்த சோகமும் இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கும் பார்த்துடணும். நம்ம எல்லா நாளுமே இப்போ வரிசையாக அழகரை பற்றி தான் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஓகேங்க, ஸோ போலீஸ்கிட்ட கேட்டுட்டேன். அவர் கரெக்டாக ஐயர் பங்களா அந்த புதூரெல்லாம் தாண்டி வந்துட்டு இருக்காரு. நீங்கள் கரெக்டாக அந்த சைடு போனீங்கன்னா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். க்ரௌடை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரோடுங்க. ரோட்டில் ஃபுல்லாக பைக் அடைச்சி வச்சிட்டோம். எடுக்க போகும்போது தான் பாடு என்ன பாடுன்னு தெரில, பார்ப்போம். ஸோ எடுக்கிற அளவுக்கு ஈஸியாக வச்சுட்டு போவோம், பார்ப்போம் வரும்போது எப்படி இருக்குன்னு. ஓகேங்க, ஸோ அப்படியே மெதுவாக பார்க் பண்ணிவிட்டு அப்புறம் கூட்டத்தில் போய் நம்ம கலந்துக்க ஆரம்பிச்சிடலாம். எங்கே ஒரு இடமும் அப்பா கடைசியாக இந்த இடம் கிடச்சிருச்சு. இதில் நிப்பாட்டிக்கலாங்க, நமக்கு ஏற்ற இடம். ஓகேங்க, ஸோ இனிமேல் கூட்டத்தோட கூட்டமாக கலந்து நம்ம வாட்டை இது பண்ணலாம். ஆனால் இதில் நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. சின்ன பிள்ளைலாம் பார்த்தீங்களா அழகாக நீட்டாக, அதெல்லாம் அதுகளுக்கு ஒரு சந்தோஷம். இதெல்லாம் இது பெரும் திருவிழாங்க. இது ஊர் திருவிழா மாதிரி சின்னதுக்குள்ளே அடைக்கிறவே முடியாது. அவ்வளோ கூட்டம், அவ்வளோ க்ரௌடு. அதில் மேனேஜ் பண்ணுறதெல்லாம் ஐயையோ. ஒவ்வொருத்தவங்களும் அதுக்கேற்ற வேடம் போகிறது அதெல்லாம் வந்து இங்கே குறைஞ்சிருச்சுங்க. இப்போ கடைசியாக வந்து வேடங்கள் வைப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா போகிறார் இல்லையா, அதனால் வைப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இல்லைன்னா ஒவ்வொரு இடத்துலையும் டான்ஸ் ஆடிட்டே இருப்பாங்க பசங்க. நான் ஒவ்வொரு இடத்துலையும் நின்று நின்று ஆடிட்டு வீடியோ எடுத்துகிட்டு போவேன். ஆனால் இப்போ பாருங்கள் அந்த அளவுக்கு இல்லை. பார்ப்போம். ஸோ மேபி நடுவில் சென்டரில் யாராவது ஆடினா கண்டிப்பாக எடுப்போம். எனக்கு இந்த பலூன்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. எல்லோரும் பார்த்துட்டு திருப்பி வந்துக்கு இருக்காங்க. நடுவில் மட்டும் மூவிங்கில் இருக்குது, சைடு ரெண்டும் வெயிட்டிங்கில் இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா கூட்டத்தோட இது. அவங்களுக்கு நல்லா தூக்கி காமிக்கிறனால அவங்க நல்லாவே தெரியும். ஸோ சென்டரில் பாருங்கள், அழகாக மூவிங் தான், சைடு ரெண்டும் வெயிட்டிங். எப்பயா வருவார் அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடே இருக்காங்க மக்கள் எல்லாம். ஸோ நம்ம அவ்வளோ நேரம்லாம் நிற்க முடியாது. ஏன்னா நம்ம போய் எங்கிட்டு வராரோ நம்ம எதிர் சேவையாக போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூட்டத்தோட கூட்டமாக நான் நடந்துக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஓகே, ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து பாதுகாப்போட போலீஸும் போலீஸோட வேனும் வரும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அழகரை வந்து பார்க்க முடியும். இதுவே நம்ம தெரிஞ்சிடும், இது வந்துட்டாலே அழகர் வந்து இன்னும் பக்கத்தில் தான் இருக்கார் அப்படின்றது ஒரு ஐடென்டிட்டி. ஓகேங்க, ஸோ பக்கத்தில் வந்த அந்த ஒரு சந்தோஷத்தோட அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ தூரத்தில் அந்த அழகாக பல்லாக்கில் வர்றாப்புல, ஸோ மதுரை பல்லாக்கு அந்த குதிரையிலே அந்த சாங்கு சைடில் பாடி ஓடிக்கிருக்கு. இருந்தாலும் அந்த காப்பிரைட்ஸ் ப்ராப்ளத்தினால அதை நான் அந்த சாங்கை போடலை. போலீஸாக ரொம்ப பாவம், அவங்களெல்லாம் எதுவும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அந்த இடத்துல பாடு விடுறது எனக்கு இன்னமும் இதாக தான் இருக்குது. எல்லோரும் ஓட ஆரம்பிக்கிறாங்க, முன்னாடியே ஒரு க்ரௌடு போகணும் போல்.
ஓடிக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடுறாங்க. பார்த்து போங்கப்பா. அழகர் நம்ம பக்கத்தில் தான் நிற்கிறாரு. பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருக்குது. இங்கே ஒரு மண்டபப்படி இருக்குது, அங்கே முடிச்சுட்டு அப்படியே வந்து கிளம்ப ஆரம்பிப்பாருங்க. இப்போ தான் அழகர் பக்கத்தில் ரொம்ப நேரம் நின்ற ஒரு ஃபீலிங் கிடைக்குது. முன்னாடிலாம் ஃப்ராக்ஷன்ஸ் ஆஃப் செகண்டில் போயிடுவார் டக்கு டக்கு டக்குன்னு. வீடியோவும் ரொம்ப நுண்ணிப்பாக எடுப்பேன். இப்போ ஏதோ வெயிட்டிங் போல், இவங்களாம் முன்னாடி போகணும் போல், போனதுக்கப்புறம் தான் இவர் உள்ளே வரணும் போல். அதனால் ரொம்ப நேரம் நம்ம கூட ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி கடைசி டைமாக எனக்கு வந்து ஒரு காட்சி அளித்து ரொம்ப நேரம் அவர் பக்கத்துலேயே நான் நின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுத்துருக்கு இந்த ஒரு மூமெண்ட்டு. ஸோ நன்றி. எப்படி சொல்கிறதுனே தெரில. கடவுள் பக்தி உள்ளவர் வந்து இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். பார்த்து பார்த்து இங்கே பாருங்க, வேகமாக வரமும் கீழே விழுந்துட்டார் வேற. இருந்தாலும் விடுறாள் பத்திலா, அந்த வேகம்தான். ஓகேங்க. எப்பா சாமி, இனிமேல் அடுத்த வருஷம்தான் அவனை பார்க்கணும். எங்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கடைசியாக அந்த இடத்துல நல்லா கத்திட்டு சரி நல்லபடியாக போயிட்டு வாப்பா, அடுத்த வருஷம் நாங்கள் வெயிட் பண்ணுறோம், அவ்வளோதான். ஓகேங்க. ஸோ kallalagar வந்து உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாரு. மண்டபடி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே வந்து புது வரியாக வந்து அப்படியே தாண்டி கடைசியாக அப்பன் திருப்பதியில் போய் தான் இன்னைக்கு தங்குற நாள் நைட்டு. அவர் தங்கினதுக்கப்புறம் அடுத்து கோயிலுக்கு போயிடுவாருங்க. இதுதான் அவரோட ஷெடியூல். அந்த ஷெடியூல் படி தான் போய்க்கிருக்கு. ஆனால் கொஞ்சம் லேட்டாகுதுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு. காரணம் மண்டபப்படி அதிகமாக இருக்கிறதுனாலையும் க்ரௌடு அவ்வளோ சீக்கிரத்தில் விட மாட்டேங்கிறாங்க. அவங்களும் அவ்வளோ தூரத்துக்கு நிற்கிறாங்கல்ல, அதனால் ஷெடியூலை கூட மாற்றலாம் ஃப்யூச்சரில். ஏன்னா க்ரௌடு வந்து அதிகமாக இருந்தனால மக்களுக்காக கொஞ்சம் நின்று ஸ்பெண்ட் பண்ணுறதுனால தப்பு இல்லைல்ல. Appanthirupathi போகிறதும் அடுத்த நாளாக கூட இருக்கட்டும். நம்ம தானே எல்லாத்தையுமே மாற்றினது. இது என்ன ஒரிஜினலாக வந்து காலங்காலமாக இப்படியா இருந்தது இல்லை. நமக்கு மக்களுக்கு ஏற்ற மாதிரியும் மெயினாக வந்து மக்கள் ஒன்று சேரன்றக்காண்டி தான் நம்ம இந்த இதுவே உருவாக்கி பண்ணுறோம். அதனால் ஃப்யூச்சரில் வந்து இன்னும் கூட்டம் அதிகமாகும் போது அவரோட கிளம்புறது வேணால் கொஞ்சம் வேகமாக கிளம்பிக்கட்டும், போகும்போது கொஞ்சம் பொறுமையாக கூட போகட்டும், ஒன்றும் அவசரம் இல்லையே. அங்கே போய் வேலையெல்லாம் ஒன்றும் இல்லையே, அங்கே போய் அங்கே தீர்த்தான்னா தான் உள்ளே விடுவாங்க கோயிலுக்குள்ளே. ஸோ அவரும் வெயிட்டிங்லாம் போய் நிற்க போகிறாரு. அதனால் இங்கேயே வந்து நாங்கள் வந்து தரிசனத்தை வந்து நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். ஓகே. ஸோ அப்படியே நடந்து போக ஆரம்பிக்கிறேன். இங்கே டான்ஸ்லாம் ஆடினாங்க பார்த்தீங்களா, இவங்க ஒரு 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 கூட்டம் மட்டும்தாங்க ஆடிச்சு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த கூட்டமும் பெருசாக ஆடலை. நிறையா பேர் ஆடுவாங்க. ஆனால் இவங்க ஏதோ ஒரு சின்ன வைப்பில் இருக்காங்க பசங்க, அதனால் ஆடுறாங்க, அவ்வளோதான். மற்றபடி யாரோட மனசுல எல்லாத்துக்குமே ஏக்கம்தான் இருந்துச்சு. நான் நல்லா கவனிக்க முடிஞ்சுச்சு. ஏக்கங்கள் அதிகமாக இருக்க இருக்க போயிடுவாரே, இனிமேல் எப்போ பார்க்க போகிறோம் அப்படின்ற இதுதான் இருந்துச்சு. இந்த வேர்டை அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கு காரணமும் இருக்குது.
ஏன்னா அந்த மதுரைக்காரங்களுக்கு தான் தெரியும் கண்டிப்பாக எவ்வளோ ஃபீலிங்கில் இருப்பாங்கன்னு. ஸ்டார்டிங்கில் அங்கிட்டு ஆற்றுக்கு அங்கிட்டு உள்ளவங்க மீனாட்சியோட கல்யாணம் முடிஞ்சோட அவங்களோட இது முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப அதோட இது வைப்பு குறைஞ்சிரும். இங்கிட்ட அழகர் வந்துட்டு இந்த ஆற்று பக்கம் உள்ளவங்களெல்லாம் குளிர்ச்சி வைக்கப்பட்டு சந்தோஷத்தை கொடுத்துட்டு இப்போ போகும்போது அப்படியே சைலண்ட்டாக ஆகுது. இதுதான் மேட்ரு. ஸோ வைணத்தையும் சைனத்தையும் ஒன்று சேர்த்துட்டாப்புல திருமநாயக்கர், அவருக்கு ஒரு நன்றி. அதுக்கப்புறம் நம்ம மக்கள்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக போச்சு. ரெண்டே ரெண்டு பிரச்சனை மட்டும்தான் மொத்தத்துக்குமே நடந்துச்சு. அந்த ரெண்டு பிரச்சனை நான் இதில் சொல்லி அதை சங்கடப்படுத்த வேணாம். ஏன்னா 99 98% வரைக்கும் அப்போ நல்லதானே நடந்திருக்கு. இவ்வளோ பெரிய கூட்டத்துலேயும் இவ்வளோ பெரிய சண்டையோ சச்சரவோ பெருசாக இல்லாமல் நம்ம அப்படி தான் யோசிக்கணும். ஸோ அந்த 2% வந்து நம்ம இதிலே குத்தி குத்தி காமிக்க வேண்டாம். ஸோ 2% நடந்திருக்கு, அது தெரிஞ்சுக்குங்க என்னென்னு. நீங்கள் மதுரைன்னு இதில் போட்டாலே வரும், என்ன பிரச்சனைன்னு போட்டாலே. இப்போ வலைதளங்கள்லாம் அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதனால் நோ ப்ராப்ளங்க. ஓகே, இவ்வளோ நேரம் நான் சோகமாக பேசுனதுக்கு சாரி. இனிமேல் வந்து கொஞ்சம் பாசிட்டிவிட்டியாக இருக்கலாம். ஓகே, இங்கே பாருங்க, இங்கே கேங்க பற்றியில பொம்பளை பிள்ளைலாம் சேர்ந்து சும்மா ஒரு அல்ட்ரா சிட்டியில் போய் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த பிபி ஊதுறது சவுண்டு யாராவது நக்கல் பண்ணாங்கன்னா பாருங்கள், ஒருத்தன் கூட பண்ண மாட்டான். ஏன்னா மதுரையோட பாசம் சரி, பொண்ணுங்கட்டெல்லாம் அந்த வீரத்தெல்லாம் காமிச்சிக்கிட்டுலாம் தெரிய மாட்டான். இங்கே பெண்கள் தான் அவங்களோட வீரத்தையே காமிப்பாங்க. ஏன்னா இது மீனாட்சி மண்ணம்மா உன்னோட ஆட்சி அப்படின்ற மாதிரி இருக்குது. மோட்டோ விளாக் பண்ணுறவன என்னை முடிச்சு ஆன்மீகம் பேச வச்சுட்டாலே. ஓகேங்க. ஸோ இன்னைக்கு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனிமேல் மோட்டோ விளாக் தான் வர ஆரம்பிக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம அழகரை பார்க்க முடியாது இல்லையா? அதனால் வந்து இதுக்காண்டியே டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னோடய மோட்டோ விளாகில் இவ்வளோ நாள் அதை போட்டு அதுக்கும் ஒரு வரவேற்பு கொடுத்த வியூவர்ஸுக்கும் சரி, என்னோடய சப்ஸ்கிரைபருக்கும் சரி, கண்டிப்பாக ஒரு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த வீடியோ மூலமாக. ஓகே, ஸோ அப்படியே அழகர் இங்கேருந்து லாஸ்ட்டில் தெரிகிறாப்புல. இப்போ வந்து அப்படியே நோக்கி தான் போய்க்கிருக்கேன் மறுபடிக்கும். பார்ப்போம் எந்த அளவுக்கு போயிட்டு அப்படியே நம்ம வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பலாம். வண்டி க்ரௌடு இருக்க பார்க்கும்போது கண்டிப்பாக போகிறது ரொம்ப கஷ்டம்தாங்க. ஏன்னா நான் நிப்பாட்டும் போது எவ்வளோ வண்டி இருந்துச்சு பாருங்கள், ரோடவே மொத்தமாகவே மறைச்சிட்டு நிப்பாட்டி வச்சுருக்கோம். இப்போ மக்கள் இங்கே முடிச்சதுக்கப்புறம் வெளியேறும்போது கஷ்டம்தான். சின்ன பையனை பார்த்தீங்களா எவ்வளோ வைபோட போகிறான்னு பார்ப்போம். மக்கள் பார்த்த உடனே திரண்டு இங்கிட்டு நம்ம பைக் பக்கம்தான் வருவாங்க. அதனால் நம்ம பைக் எடுக்கிறதுல கண்டிப்பாக கஷ்டம் இருக்கும். இவரை வீடியோ எடுத்ததுக்கு மெயின் காரணம் இவரோட வயசு எப்படியும் 65 இருக்கும். சின்ன பிள்ளையா மாறிட்டார் பார்த்தீங்களா. அவர் பிபி ஊதிக்கிட்டு அவர் வாட்ட போகிறாரு பற்றில. இதுதாங்க அந்த சந்தோஷங்கன்றது. இந்த ஒரு திருவிழான்னு ஒன்று இல்லைன்னா லாஸ்ட் வரைக்கும் அப்படியே அமைதியாகவே இருந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அப்படியே போகும் காலம். ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் வந்து அவரோட குணத்தை காமிக்கிறார் இல்லையா? நான் என்னதான் இருந்தாலும் நான் சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை தான். 65 வயசு ஜஸ்ட் ஏஜ் is எப்படி சொல்கிறது, அது ஒரு ஏஜ் தான், அவ்வளோதான். மற்றபடி குணங்கள் மாறணும் அப்படின்றதுக்கெல்லாம் இது இல்லை. பார்த்தீங்களா, அவர் வாட்ட அவர் அவர் வெளியே பார்த்துட்டு போயிட்டே இருக்கார். நீ என்ன நினைப்பியோ அதெல்லாம் அவர் கண்டுக்கணும் அவசியமே இல்லை. இந்த திருவிழாவில் நான் அப்சர்வ் பண்ணதெல்லாம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தர் குணமும் மாறும். எல்லாருமே டான்ஸ் ஆடணும் தான் தோணும். ஒரு சாங் கேட்குது, அதை மீறி நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம்னா அது நம்மளோட மெச்சூரிட்டி, அவ்வளோதான். மற்றபடி அதை விட்டுட்டு நம்ம ஆடுறோம் பார்த்தீங்களா, அது சந்தோஷம். உண்மையாகவே நம்ம ரொம்ப நேரம் ஆடுறதுனால நல்ல கலோரி பேர்ன் ஆகுதுன்னு ஒரு பக்கம் இருக்குது. ரெண்டாவது நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல்லாம் குறையுதுன்னு இருக்குது. ஏன்னா இப்போ அதிக ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்களும் அந்த மாதிரிலாம் வந்து ஒரு வைபான இடத்துக்கு வந்துட்டு உங்கள் கேங்கோட வந்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு இடமா மாறிடுச்சுங்க. ஸோ லைஃப்பில் ஒரு டைமாவது அழகர் கோயிலுக்கு வந்து இந்த சித்திரை திருவிழாவை ஒரு நாள் கலந்துக்கிட்டு போங்க. மற்ற மாவட்டக்காரங்க ஏன் சொல்கிறேன்னா, எப்படி நடக்குதுன்னு பாருங்க ஐயா, அழகரை எப்படி வச்சிருக்கோம்னு பாருங்க ஐயா. ரெண்டாவது இந்த வேனை பார்க்கும்போது ஒரு ஆம்புலன்ஸ் போச்சுன்னா அது பின்னாடியே போவோம், ஏன்னா இடம் கொஞ்சம் சீக்கிரமாக கிடைக்குன்ற மாதிரி. அதே மாதிரி தான் நானும் இப்போ போய்க்கிருக்கேன். போலீஸ் வேன் போகுது, அது பின்னாடி போனோம்னா கொஞ்சம் நமக்கு வழி வேகமாக கிடைக்கும். அந்த கான்செப்ட் இதுக்குள்ளே கொண்டு வந்தாச்சு. ஓகேங்க. ஸோ ஒரு வழியாக முடிஞ்சுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அதிகமாக விற்கக்கூடியதெல்லாம் இதுதான், இந்த பந்து தலையில் மாட்டுறது இது. இதே 90 கிட்ஸ்கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும், ஒரு ஃபோன் இருக்கும். அந்த ஃபோனை வாங்குறதுக்குள்ளேயே நாங்கள் படுற பாடு. ரெண்டாவது லேசர் லைட்டு, அதெல்லாம் மறக்க முடியாத காலங்கள். ஓகேங்க, ஃபைனலாக நம்மளோட வண்டிக்கு வந்துட்டேன். மாட்டிக்கிட்டேன் நல்லாவே மாட்டிக்கிட்டேன். ரொம்ப நேரமாக அவரும் நின்றுக்கிட்டே இருக்காப்புல, இடமே விடலை. சொல்லப்போனால் ஒரு 1 ஹவராக வந்து நான் அந்த இடத்துல நின்றேன். காரணம் வந்து க்ரௌடு அதிகமானதுனால வண்டி எடுக்கவே முடியல. சடனாக எல்லாருமே அந்த நேரத்தில் எடுக்கவும் மாட்டிக்கிட்டேன். ஸோ அதனால் நோ ப்ராப்ளம், நமக்கு வந்த வேலை முடிஞ்சிருச்சுல, அதனால் வெயிட் பண்ணுறது தப்புல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ டைமிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 மணி ஆயிடுச்சுங்க. நைட்டு 9 மணிக்கும் ஜேஜேன்னு இருக்குது. ஸோ காரணம் தூங்கா நகரம் மதுரை. ஓகேங்க, அவர் வழியாக நம்மளோட ரூமை நோக்கி படை எடுத்து போய்க்கிருக்கேன். படை எடுத்துல சிங்கிளாக போய்க்கிருக்கேன். ஓகே, அப்படியே போகலாம். இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க. ஸோ ரூம் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்மளோட ட்ராவல்ஸ் வீடியோ தான் வரும். இவ்வளோ நாளாக வந்து என்னை அனுசரித்து இந்த ஆன்மீக வீடியோலாம் பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. கண்டிப்பாக அடுத்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக நான் இன்னும் கொண்டு போக ஆரம்பிக்கிறேன். என்னால் கண்டிப்பாக போக முடியும். இன்னமும் பாசிட்டிவ் வைப்ளோடு தான் இருக்கேன். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் சேனலை விட்டு வெளியேற மாட்டேங்க. ஓகே, போயிட்டு வரேன். Bye, see you next video சந்தி.